இந்த சுவர் எத்தனை பேரைத்தான் பழிவாங்க போவதோ தெரியாது என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த வழக்கு விசாரணை அல்லது ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்ட விடயங்களினால் அரச தரப்பினர், குறிப்பாக அதிகாரிகள் பலர் பாதிக்கப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் மருத்துவத்துறை சார்ந்த, அதுவும் இந்த மருத்துவர் ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார், ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவினார் என்ற போர்வையிலே இப்போது சட்டமா அதிபருக்கும் சிக்கல் ஏற்பட்டு விட்டதோ அல்லது சட்டமா அதிபரினால் இந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டு விட்டதோ ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டு என்ற கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. நாளைய தினம் சட்டமா அதிபருக்கு எதிராக போராட்டம் ஒன்று கொழும்பிலே வெடிக்கப் போகின்றது. ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு சார்ந்துதான் இந்த விடயம் இடம்பெறப் போகின்றது. மேலும் Anura Kumara Dissanayake யாழ்ப்பாணத்துக்கு வந்து இனவாதத்தை தூண்டிவிட்டு சென்று விட்டார், இனவாதத்தை கக்கிவிட்டு சென்று விட்டார், இவர் பதவி விலகியதும் இவரை உடனடியாக கைது செய்யுங்கள் என்ற அடிப்படையிலே பிவித்துருகல உரிமைய கட்சியும் சிஐடியை நாடி இருக்கின்றார்கள். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். Anura Kumara Dissanayake இனவாதத்தை கக்கிவிட்டார், தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலான கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த ranil wickremesinghe என்ற இந்த சுவரானது இப்போது பல உயிர்களை அல்லது பல பேரை பலியெடுத்துக் கொண்டிருக்கின்றன நான் சொல்ல வேண்டும். அதிலே மிக முக்கியமான விடயம், பலர் ரணில் விக்ரமசிங்கவினால் பாதிக்கப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், இவருடைய வழக்கு சார்ந்து இவரை காப்பாற்றுவதற்காக முயற்சித்தவர்கள். அதிலே ஒருவர் தான் கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பதில் பணிப்பாளர் என்று சொல்லலாம். காரணம், அவர் ranil wickremesinghe கைது செய்யப்பட்ட போது, அவர் சிறையடைக்கப்பட்ட போது நெஞ்சிலே ஓட்டை, நெஞ்சிலே அடைப்பு என்று போலியான விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்தார் என்ற அடிப்படையிலும் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் சிறைக்குள்ளே கொண்டு செல்லாமல் தேசிய மருத்துவமனையிலே வைத்துக் கொண்டே பார்த்துக் கொள்வதற்கும் அதிலிருந்து அவருக்கு பிணையை பெற்றுக் கொடுத்த கொடுப்பதற்கும் இவர் உடந்தையாக இருந்துதான் இவர் செயற்பட்டார். இதனால் தான் ஊடக சந்திப்புகளை நடத்தினார் என்ற அடிப்படையிலே கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய இந்த பதில் பணிப்பாளர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இப்போது சட்டமா அதிபருக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றதோ அல்லது சட்டமா அதிபரினால், ரணிலினுடைய தலையீட்டினால் சட்டமா அதிபரினால் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீபா பீரிஸ் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது என்ற எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு, அதாவது தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்புக்காக அவர் இங்கிலாந்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த பயணத்தின் போது பதினாறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள், கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்களை இவர் செலவழித்திருந்தார். அத்தனையுமே அரச பணம். ஆனால் இவர் சென்றது என்னவோ தனிப்பட்ட விடயம், தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்புக்காக. ஆனால் அரச பணத்திலே அதில் அங்கே சென்று வந்திருக்கின்றார் என்ற விடயம் தான் வெளிவந்திருந்தது. அதுவும் தனியார் தங்க, மிக உயரிய தனியார் தங்குமிட விடுதிகளிலே ஐந்து நட்சத்திர விடுதிகள் எல்லாம் இவர் தங்கி இருக்கின்றார். இவருடைய சாப்பாடெல்லாம் லட்சக்கணக்கிலே சென்றிருக்கின்ற ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு மாத்திரம் லட்சக்கணக்காக, மதுபானங்களுக்காகவும் லட்சக்கணக்காக குளிர்பானங்களுக்காகவெல்லாம் செலவழித்திருக்கின்றார் என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்று கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தார். அப்படி கைது செய்யப்பட்டவர் சிறைக்கு கொண்டு செல்லப்படுகின்ற போது உடனடியாக நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே விழுந்திருந்தார். இதனால் அவரை அவரை உடனடியாக சிறைச்சாலை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். பின்னர் சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். அந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையிலே வைத்துக் கொண்டுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மார்பிலே, அதாவது இதயத்திலே நாலஞ்சு அடைப்பு இருக்கின்றது. அவர் இப்படியே விட்டிருந்தால் இப்படியே விட்டிருந்தால் நீர் நீர் அதாவது நீர் இல்லாமல் செத்து போயிருப்பார் என்றெல்லாம் பல பொய்களை சொல்லி சொல்லியிருந்தவர் தான் இந்த ருக்சன் பெல்லன்னாவ என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பதில் பணிப்பாளர். எனவே அவர் இப்போது பதவி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்பது மிக முக்கியமான விடயம். இப்போது இதே வழக்கு சார்ந்து சட்டமா அதிபர் திணைக்களத்திலும் இப்போது சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றதாம். சட்டமா அதிபர் திணைக்களம் இரண்டாக பிளவுபட்டிருக்கின்றதோ என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை சிங்கள ஊடகங்களும் சரி, தமிழ் ஐபிசி தமிழ் ஊடகமாக இருக்கலாம், அதோடு தமிழ் ஊடகங்கள் பலவும் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக லங்கா தீப என்று சொல்லப்படுகின்ற சிங்கள ஊட ஊடகத்தை மையமாக கொண்டுதான் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது, இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு சார்ந்து ஐந்து பேர் கொண்ட குழுவானது, குறிப்பாக இந்த ரணில் விக்ரமசிங்கவை விசாரிப்பதற்காக, இவர் அங்கே என்னென்னலாம் செய்தார் என்பதை விசாரிப்பதற்காக இங்கிலாந்துக்கு ஐந்து பேர் கொண்ட குழு சென்றிருந்தது. அந்த குழுவினுடைய அறிக்கையும் அவர்களும் இலங்கைக்கு வந்து விட்டார்கள். அந்த குழுவினுடைய அறிக்கை இன்னும் சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு செல்லவில்லையாம். எனவே சட்டமாதிபர் திணைக்களத்தினால் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்கு ஏது முயற்சிகள் இடம்பெறுகின்றதோ என்ற ஒரு கருத்தும் இப்போது நிலவ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது, ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கை மேற்பார் அதாவது தலைமை மேற்பார்வையாளர், ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கினுடைய தலைமை மேற்பார்வையாளராக சட்டமாதிபர் திணைக்களத்தினால் இந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீபா பீரிஸ் அவர்கள் தான் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த திலீபா பீரிஸ் எவ்வளவு கெட்டிக்காரன் எங்களுக்கு தெரியும். காரணம், பலர் இன்று சிறையிலே இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் திலீபா பீரிஸ் அவர்கள் தான். குறிப்பாக தேசபந்து தென்னக்கோனை சிறையில் அடைப்பதற்கு காரணமாக இருந்தவர், அத்தோடு ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கிலே முன்னிலையாக இருந்தவர், இந்த ஜான்சன் பெர்னாண்டோ தொடர்பான வழக்குகளிலே முன்னிலையாக இருந்தவர், அத்தோடு சிறையிலே இருக்கிற மஹிந்தானந்த அலுத்கமகே சார்ந்த வழக்குகளிலே முன்னிலையாக இருந்தவர் தான் இந்த திலீபா பீரிஸ். எனவே இவர் இவர் தான் அந்த வழக்கை மேற்பார்வையாளராக பார்த்து வந்தார். ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு சார்ந்து திரட்டப்பட்ட ஆதாரங்களையும் திரட்டப்பட்ட அத்தனை விடயங்களையும் இவர் தான் மேற்பார்வை செய்து வந்தார். எனவே அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், ரணில் விக்ரமசிங்கவை சிறை வைப்பதற்கு அல்லது ரணில் விக்ரமசிங்க வழக்கை தொடர்வதற்கான முழுமையான ஆதாரமும் எங்களிடம் இருக்கின்றது, போதிய ஆதாரம் கிடைத்து விட்டது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றாராம். ஆனால் சட்டமாதிபர் சட்டமாதிபர் திணைக்களத்தினால், குறிப்பாக சட்டமாதிபர் பிரிந்து ரணசிங்க அவர்களினால் இந்த திலீபா பீரிஸ் அவர்களுக்கு இன்னொருவர் அவருக்கு உதவியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக வசந்த பெரேரா என்று சொல்லப்படுகின்ற பிரதி சொலிஸ்டர் பிரதி சொலிஸ்டர் ஜெனரல் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கும் திலீபா பீரிசுடைய கருத்துக்கும் இடையிலே இப்போது முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றார். குறிப்பாக திலீபா பீரிஸ் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த ranil wickremesinghe வழக்கை தொடர்வதற்கான முழுமையான ஆதாரமும் கிடைத்து விட்டது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த அவருக்கு பதிலாக அல்லது அவருக்கு உதவியாக நியமிக்கப்பட்டிருந்த வசந்த பெரேரா சொல்லி இருக்கின்றார், அப்படி எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை, அப்படியான ஆதாரங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர் தொடர்பான வழக்கை மீண்டும் தொடர்ந்து கொண்டு செல்வதற்கான ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் சொல்லிக்கொண்டு தானாகவே பதவியிலிருந்து விலகிவிட்டாராம். இந்த சிக்கல் நிலைதான் இப்போது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கின்றது. மாறியது மாத்திரமல்லாமல் திலீபா பீரிஸ் அவர்களிடமிருந்து இந்த வழக்கு கை நழுவி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் அல்லது சட்டமா அதிபர் இந்த பிரிந்து ரணசிங்க அவர்களினால் திலீபா பீரிஸிடம் இருந்த இந்த வழக்கானது இப்போது விராஜ் என்று சொல்லப்படுகின்ற இன்னொருவருக்கு கைமாறுகின்றது என்ற செய்தி தான் அங்கே வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக திலீபா பீரிஸ் தான் இந்த வழக்கை மேற்ப அதாவது தலைமை மேற்பார்வையாளராக சேகரிக்கப்பட்ட ஆதாரங்களை கொண்டு அவர் கொண்டு நடத்தி கொண்டிருந்தார். எனவே இப்போது அந்த வழக்கு அவரிடமிருந்து கைமாறி போகின்றது. அத்தோடு அவர் சொன்ன கருத்து ரணிலுக்கு எதிரான ஆதாரங்கள் போதிய அளவிலே கிடைத்துவிட்டது என்ற கருத்து நிலுவையிலே நிற்கின்ற போது வேறொருவரின் கைக்கு செல்கின்றது. அதோடு அவருக்கு பது அவருக்கு உதவியாக நியமிக்கப்பட்ட இந்த வசந்த பெரேரா சொல்கின்றார், அப்படி ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு அவரே பதவி விலகி செல்கின்றார். இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, சட்டமா அதிபர் திணைக்களத்திற்குள்ளே ஏதோ பிரச்சினை ஏற்பட்டு விட்டது என்ற அடிப்படையில். எனவே இந்த கருத்தை தான் அந்த ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்திற்குள்ளே இரண்டு பிளவுகள் இரண்டாக பிளந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த சட்டமா அதிபர் திணைக்களம் சார்ந்தும், அதாவது ரணிலுக்கு ஆதரவு ஆதாரம் கிடைக்கவில்லை என்று சொல்கின்ற ஒரு தரப்பும், ரணிலுக்கு ஆதாரம் போதிய அளவு கிடைத்து விட்டது என்று சொல்கின்ற தரப்பும் இப்போது இரண்டாக தோற்றமளிக்கின்றது. எனவே இதனை மையமாக கொண்டுதான் திலீபா பீரிஸிடமிருந்து இந்த வழக்கு கைமாறி விராட்சிக்கு செல்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட போதுதான் நாளைய தினம் கொழும்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெறப் போகிறது. குறிப்பாக இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக திலீபா இந்த இந்த சட்டமா அதிபர் திணைக்களம், அதாவது சட்டமா அதிபருக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட போகின்றதாம். காரணம், இவ்வளவு காலமும் திலீபா பீரிஸ் அந்த வழக்கை முன் கொண்டு செல்கின்றார், போதிய ஆதாரம் கிடைத்து விட்டது என்றும் சொல்கின்றார். ஆனால் ஏன் அவரிடமிருந்து அந்த வழக்கு கைமாறி இன்னொருவருக்கு செல்ல வேண்டும், அத்தோடு அதிலே முரணான கருத்துக்கள் இருக்கின்றது, ஏதும் பின்புலம் இருக்கின்றதா என்ற அடிப்படையிலே இந்த போராட்டத்தை நாளைய தினம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சுயாதீன சட்டத்தரணிகள் சங்கமும் குறிப்பாக சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஆதரவான நிலையிலே சட்டமாதிபர் திணைக்களத்தை காப்பாற்றுவதற்காகவும் ஒரு போராட்டம் மேற்கொள்ளப் போகின்றார்களாம். எனவே நாளை இருபத்தி ஓராம் தேதி இரண்டு போராட்டங்கள் கொழும்பிலே இடம்பெறப் போகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இந்த சுவர் எத்தனை பேரைத்தான் பலி பலி பலியெடுக்கப் போகின்றதோ என்பது இதுக்கு தான் அர்த்தம். காரணம், பலர் இந்த வழக்கு சார்ந்து இப்போது சிக்கல், அதாவது சிக்கல் நிலையிலே சிக்கலிலே சிக்கி இருக்கின்றார்கள். அதுவும் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார், ஒரு மருத்துவர். இப்போது திலீபா பீரிஸ் அவர்களும் அந்த வழக்கு சார்ந்த அல்லது அந்த வழக்கு அவருடைய கையிலிருந்து இன்னொரு இன்னொருவருக்கு செல்கின்றது. இந்த வசந்த பெரேரா அவர்களும் பதவியை விட்டு விலகுகின்றார். எனவே ரணில் விக்ரமசிங்கனுடைய சூழ்ச்சிகளை பற்றி சொல்லவா வேண்டும். அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய சூழ்ச்சியை இன்றும் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். அதாவது இலங்கையினுடைய இந்த யுத்த வெற்றி நாயகன் மஹிந்த ராஜபக்ச இல்லை, மாறாக ranil wickremesinghe தான் காரணம். இடம்பெற்ற சில விடயங்களுக்கு சில பேச்சுவார்த்தைகளினூடாக அவர் தீர்வு கண்டார் என்ற அடிப்படையிலும், பேச்சுவார்த்தைகளினூடாக பலரை பிரித்து விட்டார் என்ற அடிப்படையிலும், பிரித்தாளும் தந்திரம் அவருக்கு நன்றாகவே தெரியும் என்றும் சொல்வார்கள். எனவே நடை நடைபெற்று வந்த இந்த பேச்சுவார்த்தைகள், குறிப்பாக நோர்வே தலைமையிலே நடைபெற்று வந்த அந்த பேச்சுவார்த்தைகளை ரகசியமாக காய் நகர்த்தி அதனையெல்லாம் முறியடித்தவர் ranil wickremesinghe தான். அத்தோடு அதே நோர்வே தூதுவரை தன்னுடைய நண்பராகவும் மாற்றிக்கொண்டவர் இந்த ranil wickremesinghe என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதே காய் நகர்த்தலை இப்போது இந்த அரசுக்குள்ளும் அவர் செய்ய ஆரம்பித்து விட்டாரோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வந்து இனவாதத்தை கக்கி விட்டார், யாழ்ப்பாணத்திற்கு வந்து இனமுறுகலை ஏற்படுத்தி விட்டார், யாழ்ப்பாணத்திற்கு வந்து இரண்டு இனங்களுக்கும் இடையிலே சண்டையை மூட்டிவிட்டார் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பலவனுடைய இளைஞர் அணி செயலாளர் அல்லது உதய கம்மன்பில தரப்பு இப்போது உதய கம்மன்பில செல்லவில்லை, அவருடைய கட்சி உறுப்பினர்கள் சென்று குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முறைப்பாடு அளித்திருக்கின்றார்கள். அந்த முறைப்பாடு எப்படி என்று பார்க்கின்ற போது இனமுறுகலை ஏற்படுத்தியதாக ஏற்படுத்தி இருக்கின்றார் ஜனாதிபதி, இவருடைய பதவிக்காலம் முடிந்ததும் உடனடியாக இவரை கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி என்ன இன முறுகல் என்று பார்த்தால் அவர் குறிப்பிட்டிருக்கின்றாராம் ஒரு கருத்து ஜனாதிபதி அவர்கள். குறிப்பாக இந்த தையிட்டி விகாரை, திஸ்ஸ விகாரை பகுதிக்கு தென்னிலங்கையிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற சிங்கள மக்களை இங்கே கொண்டு வரப்படுகின்றார்கள் என்றால் வெறுப்புணர்வை தூண்டுவதற்காக. உண்மையும் அதுதான். தையிட்டி விகாரைக்கு சிங்கள மக்களேன் பேருந்துகளிலே கொண்டு வரப்பட வேண்டும்? அவர்களுக்காக சொந்தமான ஊர்களிலே அவர் அங்கே விகாரை இருக்கின்றது, மடாலயங்கள் இருக்கின்ற, அவர்கள் அங்கே செல்லலாம். ஆனால் செல்ல மாட்டார்கள். பின்புலத்திலிருந்து தூண்டுகின்ற ஒரு சக்தி அவர்களை, அதாவது அங்கிருந்து வருகின்றவர்களெல்லாம் பார்த்தால் அந்த வெள்ளை உடை அணிந்து வருவார்கள், எல்லோருமே வறுமை நிலையிலே இருப்பவர்கள் போன்றுதான் தெரியும். எனவே அவர்களை அங்கிருந்து பேருந்துகளை பிடித்து தையிட்டிக்கு கொண்டு வருகின்றார்கள் என்றால் இங்கே போராட்டங்களை நடத்துகின்ற பொதுமக்கள், அந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு சில கட்சி சார்ந்தவர்கள், அந்த ஊரைச் சேர்ந்த பொதுமக்கள் போராட்டத்தை நடத்துகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு வெறுப்பை தூண்டுவதற்கான செயற்பாடுதான். இதை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அப்படி தெரிவித்த கருத்தானது இனமுறுகலை ஏற்படுத்த போகின்றது, இனமுறுகலை ஏற்படுத்தி விட்டது என்ற அடிப்படையில் இப்போது அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றார். அதிலும் எங்களுடைய பகுதி நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, இதை சொல்லும் போதே உங்களுக்கு விளங்கும் யார் என்று, அவரும் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றாராம். இது ஒரு சிங்கள ஊடகம் ஒன்றிலே பார்த்திருந்தேன். அவர் குறிப்பிட்ட கருத்தானது, யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஜனாதிபதி இரண்டு இனங்களுக்கும் இடையிலே முறுகலை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார், எனவே மஹிந்த ராஜபக்சவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், மஹிந்த ராஜபக்ச உதவியதால் தான் அல்லது மஹிந்த ராஜபக்சவால் தான் இன்று அவர் நடைபயிற்சியை மேற்கொள்கின்றார் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார். அதாவது மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததால் தான் Anura Kumara Dissanayake நிம்மதியாக யாழ்ப்பாணத்திலே நடைபயிற்சி மேற்கொள்கின்றார் என்ற அடிப்படையிலும் மஹிந்த ராஜபக்சவை கடவுள் போன்றெல்லாம் அவர் அங்கே சித்தரித்திருக்கின்றார் அந்த மனிதர். எனவே அந்த மனிதர் குறிப்பிடுகின்ற கருத்தும் பிவித்துருகல உரிமையை இந்த கட்சி, அதாவது உதயகமன் உதய கம்மன்பில சார்ந்த கட்சி சென்று செய்த முறைப்பாடும் ஒன்றாக இருக்கின்றது. எனவே இவருடைய கருத்தும் அந்த எதிரணியினரோடு ஒத்துப்போகின்றது என்பது மிக முக்கியமான விடயம். உண்மையை சொல்ல போனால் இந்த ஜனாதிபதியிடம் தமிழர்கள் எதிர்பார்ப்பது அதிகம். காரணம், நிறைய விடயங்களை எதிர்பார்க்கணும். இதற்கு முன்னர் வந்த ஜனாதிபதிகளிடம் கெஞ்சி கேட்டும் தராத விடயம், அதாவது கெஞ்சி என்ன கத்தி பார்த்தும் கிடைக்காதது பல இருக்கின்றது. இந்த ஜனாதிபதியாவது கொடுப்பார் அல்லது சில விடயங்களை தீர்த்து வைப்பார் என்று பலரும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் இன்னும் அது நிறைவேற்றப்படவில்லை. எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்புகளாகவே தான் இருக்கின்றது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்கின்ற ஆவல் பலருக்கும் இருக்கின்றது. நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகவும் பலர் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமான விடயங்கள் பல இருக்கின்றது. அதிலே ஒரு சில விடயத்தை சொல்வதென்றால், இந்த காணி, அதாவது தமிழர்களுடைய காணிகளுக்குள்ளே இராணுவம் இருக்கின்றது. அந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இன்றளவும் ஒரு கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படுகின்றது காணி. ஆனால் இன்றளவும் தொகையாக அல்லது எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற அளவுக்கு இன்னும் பல பகுதிகள் விடுவிக்கப்படவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த பௌத்த மயமாக்கல் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. திருகோணமலை விடயமாக இருக்கலாம், தையிட்டியை மையமாக கொண்ட விடயமாக இருக்கலாம், பௌத்த மயமாக்கல் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முற்றுமுழுதாக கட்டுப்படுத்தப்படும் என்பது தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. அதுவும் நிறைவேறுமா என்றால் ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அத்தோடு இந்த எல்லைப்புறங்களிலே குறிப்பாக இந்த கிளி இந்த முல்லைத்தீவினுடைய காட்டு பகுதிகளை வனவள திணைக்களம் பிடித்து வைத்திருக்கின்றது. இந்த எல்லையிட்டிருக்கின்றது. அதுவும் அங்கே விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே பொதுமக்கள் விவசாயம் செய்த இடங்கள், நிலங்கள் எல்லாம் அங்கே பிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது மஹிந்த ராஜபக்சவினால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலப்பகுதியிலே எல்லையிடப்பட்டிருக்கின்றதாம் வனவள திணைக்களத்தினால். அப்படி இருக்கின்ற போது அவையெல்லாம் விடுவிக்கப்பட்டு பொதுமக்களுடைய காணி வழங்கப்படும் என்பது ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் நடைபெறவே இல்லை. நடைபெறுவது மிக மிக, அதாவது நடைபெறும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், இன்னும் நடைபெறவில்லை. அத்தோடு எல்லைப்புற கிராமங்கள் அல்லது எல்லைப்புற காடுகள் அழிக்கப்பட்டு அங்கே சிங்கள குடியேற்றங்கள் நிகழ்வதற்கான தலைதூக்கல்கள் இடம்பெறுகின்றது. குறிப்பாக முல்லைத்தீவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் இதற்காக போராடி கொண்டிருக்கின்றார். அவரை வாழ்த்தியாக வேண்டும். அந்த விடயமும் தடுக்கப்படும் என்பது தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இன்னும் அது நிறைவேறவில்லை அல்லது நிறைவேற்றப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கின்றார்கள். இது ஜனாதிபதியிடம் இதைவிட பல விடயங்கள் இருக்கின்றது. ஒரு சில ஒரு சில விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தோம். இது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. இதை பேசி தீர்த்து கொள்ளலாம் இந்த அரசாங்கத்தோடு என்பதும் தமிழர்கள் நினைக்கின்ற ஒரு விடயம்தான். அத்தோடு அபிவிருத்தி சார்ந்து அங்கும் மாத்திரமல்ல இங்கும் அபிவிருத்தி என்பது சிறப்பாகவே நடைபெறுகின்றது. ஆனால் அபிவிருத்தி மாத்திரம் போதா தமிழர்களுக்கு போதாது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதிலும் எங்களுடைய நிலைத்திருப்பை நாங்கள் பேண வேண்டும் என்றால் நிச்சயமாக இன்னும் பல விடயங்களை இங்கே செய்ய வேண்டும். பேச்சுவார்த்தைகளினூடாக தீர்க்கப்பட வேண்டிய பல விடயம் இருக்கின்றது. ஆனாலும் இப்போது இந்த தரப்பு, எதிரணி தரப்பானது அனுர மீது சுமத்துகின்ற குற்றம் என்னவென்று பார்க்கின்ற போது இனவாதத்தை இவரே தூண்டி விடுகின்றார் என்ற அடிப்படையில். ஆனால் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலே வைத்து கடும் இனவாதத்தை கக்கியிருந்தார் சரத் வீரசேகர. இந்த சரத் வீரசேகர பல நாட்களாக அமைதியாக இருந்தவர் க நேற்று முன்தினம் குறிப்பாக இந்த பௌத்த திருகோணமலை கடற்கரை பகுதியிலே புத்தர் சிலை வைத்த விடயம் சார்ந்து அங்கே பௌத்த பிக்குகள் நால்வரும் மீண்டும் சிறையடைக்கப்பட்டிருக்கிறார்கள் எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரையிலே. அந்த இடத்திற்கு தன்னுடைய அடியாட்களோடு வந்திருந்தார் இந்த சரத் வீரசேகர். அங்கு வந்து இனவாதத்தை கக்கியிருந்தார். குறிப்பாக தலை குறிப்பாக அவருடைய பாணியிலே சொல்கின்றேன், பிரபாகரன், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அப்போது எப்படி செயற்பட்டாரோ அப்படித்தான் இப்போது அனுர செயற்படுகின்றார் என்ற அடிப்படையிலே தலைவரை உள்ளே இழுத்து விட்டிருந்தார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கத்தை விடுதலை புலிகள் அல்லது விடுதலை புலிகள் சார்ந்தவர்கள் என்று காட்டிவிட்டால் நிச்சயமாக இலகுவாக இனவாதத்தை அல்லது இலகுவாக இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளலாம். இதிலே மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பெரும் சதிவலைகள் பின்னப்பட்டு வருகின்றது. அதிலே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரும் இணைகின்றாரோ என்பதுதான் மிக பெரும் கேள்வியாகவே இருக்கின்றது. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்ட கருத்து நாளைய தினம் நாளை மறுதினம் எல்லாம் அதிகமாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.